பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, ராசி மண்டலத்தில் தனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய புனிதமான ராசியில் வீற்றிருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்தினுடைய செயல்கள் போர் செய்தல், மருந்து உண்ணுதல், கொடூரமான தீய செயல்களை செய்வது. இது புழங்கக்கூடிய இடங்கள் இரும்பு, கற்கள், ஆயுதங்கள். மூலம் என்றால் வேர் என்று பொருள். ஆன்மீக வாழ்வு சிறப்படையக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். அழகானவர், அமைதியானவர், திறமையானவர், ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடு கொண்டவர், அழகான உடலமைப்பு கொண்டவர். ஆனாலும் சிறிது நோய்வாய்ப்படும் சூழல் உண்டு. திருமண வாழ்வில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அழகான உடலமைப்பு உள்ளதால் மற்றவரை கவரும் திறன் உண்டு. கவர்ச்சிகரமான பேச்சாளர், திறமையான நடவடிக்கை உள்ளவர். ஆனால் இவரது நடவடிக்கைகளில் ஒரு சந்தேக சூழல் எப்பொழுதும் இருக்கும். மூலம் நட்சத்திரத்தை லக்னமாக கொண்டவர்கள் முரட்டுத்தனமான செயல்பாடு உள்ளவர்கள். ஆனால் தான் துவங்கிய செயல்களில் மிகுந்த பெரும் வெற்றி அடைபவர்கள். ஆன்மீக பாதையை விட்டு விலகாதவர்கள். செல்வந்தர், அறிவாளி, பல பேருடன் சுமூகமாக பழக்கம் இருப்பதால் பரந்த புகழ் போன்ற அமைப்புகள் உள்ளவர். ஜென்ம நட்சத்திரம் மூலமாக அமைபவர் மிகுந்த செல்வந்தர், அறிவாளி, நல்ல உடலமைப்பு கொண்டவர். பிறர் பொருள்களையோ பிறருடைய தொழில்களையோ தன் தொழில் போல் பார்த்து கொள்பவர். திறமையான நிர்வாகி, ஆன்மீக தேடலில் எப்பொழுதும் இருப்பவர். அதனால் நேர்மை தவறாதவர். பழங்கள், கனிகள், செடிகொடிகள், மூலிகைகள், கிழங்குகள் ஆகியவற்றின் மூலம் பிழைப்பு நடத்துபவர். நல்ல கல்வியறிவு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் எருமை அல்லது அதற்கு சமமான பொருளை கோயிலருக்கோ அந்தணருக்கோ அல்லது கால்நடை பராமரிப்பவருக்கோ தானமாக வழங்குதல். இந்த நட்சத்திரத்தினுடைய குறியீடு அங்குசம் இணைந்து கட்டப்பட்ட வேர்கள். அதிதேவதை நைருதி, அழிவை தருபவர். இதனுடைய ஆங்கில பெயர் ஒபிச்சஸ், OPHIUCHUS. புராண விளக்கம்: இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை நைருதி என்பதால் மனித மண்டை ஓடுகளை கழுத்திலும் மனித தலைகளை இடுப்பிலும் கட்டிக்கொண்டு மாயையாக நடனம் ஆடக்கூடிய காளியை குறிக்கும். மிகுந்த அழிவை தருபவர். அடிப்பது, உடைப்பது, நிர்மூலமாக்குவது ஆகியவையே அவர்களது செயல்களாகும். காளிதேவியின் நடனத்தின் மூலம் இவ்வுலகத்தினுள்ள மாயைகள் விலகி உண்மையை அறியும் அவதாரமே காளி அவதாரம் ஆகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துரோகமும் ஏமாற்றுதலும் சகஜமாக நடைபெறும். இவர்களுடைய ஏமாற்றங்களும் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களும் இவர்களை ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் செல்லும். வேர்கள், மூலிகை மற்றும் மாற்று மருத்துவத்தில் இவர்கள் கைதேர்ந்தவர்கள். மூலம் நட்சத்திரத்தை பற்றி ஒரு செலவடை உண்டு. ஆண் மூலம் அரசாலும் கன்னி மூலம் நிர்மூலம் என்று கூறுவார்கள். ஆண் மூலம் ஆணாக பிறந்தால் அரசாழ்வான், பெண்ணாக பிறந்தால் அது நிர்மூலமாகும் என்று பொருளும்படியாக சொல்லப்படை உள்ளது. ஆனால் அது மிகவும் தவறு. ஆனி மாதமாகிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூலம் நட்சத்திரம் வளர்பிறையை ஒட்டி வரும், பௌர்ணமி சந்திரனை ஒட்டி வருவதால் அதில் சுபகாரியங்கள் செய்யலாம். கன்னி மாதமாகிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூலம் நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமியை ஒட்டி வரும். எனவே அதில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டார்கள். இந்த நோக்கில் ஆனி மூலம் அரசாலும் கன்னி மூலம் நிர்மூலம் என்று கூறியதை ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று மாற்றி கூறிவிட்டார்கள். எனவே மூலம் நட்சத்திரம் முழுக்க முழுக்க செயல்திறன் மிக்க நட்சத்திரம், ஒன்மேன் ஆர்மி, எந்த தோஷமும் இல்லாது. என்ன நேயர்களே, மூலம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? குடும்பத்தில் மூத்தவராக பிறப்பார் இவர், குடும்பத்தை பராமரிப்பவர், குடும்பத்தில் மிகுந்த பலமான பாதுகாவலர். அடுத்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.